சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தவெகவோட இரண்டாவது மாநில மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை விஜய் அவர்கள் என்ன uncle, it's very wrong uncle, very worst uncle இப்படிலாம் ரொம்ப கடுமையாக விமர்சிச்சுட்டு இருந்தார். விஜயோட இந்த பேச்சு அரசியல் நாகரிகம் மற்ற பேச்சு அப்படின்னு பல தரப்பினரும் கருத்து சொன்னாங்க. அதே நேரத்தில் விஜய் அவர்கள் அப்படி கூப்பிடுறது அவரோட இயல்பா இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அங்கிள் அப்படின்னு சொல்றது அவ்வளோ அநாகரிகமான பேச்செல்லாம் கிடையாது அப்படின்னு இன்னும் சிலரும் அவருக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதல் முறையாக விஜய் அவர்களுக்கு ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. அதாவது விஜயை பத்தி முதல் முறையாக பேசியிருக்காரு. இன்னைக்கு ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சென்னையிலிருந்து ஒரு ஒன்பது மணிக்கு கிளம்பினாரு. அதற்கு முன்னாடி செய்தியாளர்கள் சந்திச்ச அவர் இந்த நான்காண்டு காலத்துல தமிழகத்திற்கு எவ்வளவு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தையும் சொன்னாரு. அதன்படி பார்த்தோம்னா இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் கடந்த நான்கரை ஆண்டு காலங்கள்ல பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதா சொன்னாரு. அது மட்டும் இல்லாம மொத்தமாக தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாரு. மேலும் இவற்றின் மூலமாக இதுவரைக்கும் முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாரு. மேலும் எதிர்கட்சிகள் எல்லாம் இது எல்லாத்துக்குமே வெள்ளை அறிக்கை கேட்கறாங்க, அவர் சும்மா வெளிநாடு போயிட்டு இருக்காரு, இதற்கு உண்மையான புள்ளி விவரங்கள் இருக்கா, அது சரியா வழங்கப்படுமா அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கேள்வி எழுப்பப்பட்டது. நான் சொன்ன அத்தனை புள்ளி விவரங்களுக்கும் மத்திய அரசு கொடுக்கும் புள்ளி விவரங்கள் சான்றாக இருக்கு. அதாவது ஏகப்பட்ட தொழில் முனைவோர்கள் தமிழகத்திலிருந்து தான் வராங்க, வேலை வாய்ப்புகளும் தமிழகத்தில் தான் அதிகம் அப்படின்னு மத்திய அரசு ஒரு புள்ளி விவரங்களை கொடுத்திருக்கு அப்படின்னு சொன்னாரு. மேலும் கடந்த நான்கரை ஆண்டு காலங்களில் இதுவரைக்கும் ஐக்கிய அரபு அமீரகம், ஜப்பான், சிங்கப்பூர், ஸ்பெயின், அமெரிக்கா ஆகிய ஐந்து நாடுகளுக்கு போயிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் யூஏஇலேருந்து ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களோ, ஜப்பான்லேருந்து ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களோ, சிங்கப்பூர்லேருந்து ஒரு ஒப்பந்தங்களும், ஸ்பெயின்லேருந்து மூன்று ஒப்பந்தங்களும், அமெரிக்காவிலிருந்து பத்தொன்பது ஒப்பந்தங்களும் போடப்பட்டிருக்கு. இதன் மூலமா முப்பதாயிரத்தி முப்பத்தி ஏழு பேருக்கு வேலைவாய்ப்பு உறுதி செஞ்சிருக்கோம். மேலும் இந்த நாடுகளிலிருந்து முப்பத்தி ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாரு. மேலும் இந்த நாடுகளிலிருந்து போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமா மட்டும் பதினெட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி முதலீடுகள் தமிழகத்திற்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஏழு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு போறாரு. இந்த நாடுகளுக்கு போற அவர் ஜெர்மனியில ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு அங்க முதலீடுகளை ஈர்த்துட்டு அடுத்த நாள்ல இருந்து இங்கிலாந்து போறாரு. அங்க லண்டன்ல இருக்கிற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல வர செப்டம்பர் நாலாம் தேதி பெரியார் அவர்களோட படத்தை திறந்து வைக்க போறாரு. இது வந்து அவர் ஒரு பெருமையா கருதுறதா சொன்னாரு. மேலும் இந்த முதலீடுகள் குறித்து நிறைய விமர்சனங்களை எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்களே அப்படின்னு செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, நாங்க வந்து பழனிசாமி அவர்கள் போடுற ஒப்பந்தம் மாதிரி நாங்க போடுறது கிடையாது, நாங்க போடுற ஒப்பந்தங்கள் சரியாக வரையறுக்கப்பட்டு ஒரு ப்ரொடக்ஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அதன் மூலியமாக வேலை வாய்ப்புகளும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் போற மாதிரி நாங்க சும்மா போயிட்டு வெளிநாட்டுல சுத்திட்டு வரல அப்படின்னு சொன்னாரு. மேலும் இப்ப போடுற புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு கூடிய விரைவில் தமிழக அரசு அந்த அரசாணை வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பேசுனதுக்கு அப்புறமா தவெக தலைவர் விஜய் அவர்கள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. என்னதான் தவெக தலைவர் விஜய் அவர்கள் திமுக விசஸ் தவெக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா தான் இதுக்கு மேல செட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும், இதுவரைக்கும் திமுக தரப்பிலிருந்தோ இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ டைரக்டா விஜயை பார்த்து எந்த ஒரு பதிலும் சொல்லலை. அதாவது விஜயோட எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் திமுகவினர் கடந்து போறதை நம்ம பார்க்க முடியுது. ஆனா விஜய் அவர்கள் எப்படியாவது திமுகவினரை ப்ரொவோக் பண்ணி அவர்கள் நமக்கு பதில் சொல்றபடி செஞ்சிடணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையாளுறாரு. ஆனா இதுவரைக்கும் முதல்வர் அவர்கள் எந்த விதமான நேரடியான பதிலும் விஜய் அவர்களுக்கு தெரிவிக்கப்படல. இந்த நிலையில இன்று செய்தியாளர்களை சந்திச்ச முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் விஜய் அவர்களோட இந்த கருத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்டது. அதுக்கு முதலமைச்சர் அவர்கள் நான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக விசஸ் திமுக தான் இருக்க போதாமே அப்படின்னு தான் விஜய் கொண்டு போக போறாராமே அப்படின்னு கேட்ட கேள்விக்கு நான் எதையுமே சொல்ல மாட்டேன், என்னோட எல்லா முடிவுகளும் செயல்களில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இதுவரைக்கும் விஜய்க்கு டைரக்டா எந்தவித பதிலையும் அளிக்காத முதலமைச்சர், விஜய் பத்தி பேசாத முதலமைச்சர் இன்றைக்கு விஜய் பத்தின கேள்விகளுக்கு இப்படிப்பட்ட பதிலை கொடுத்திருக்காரு. இது வந்து விஜய் டீமுக்கு ஒரு பாசிட்டிவா தான் பார்க்கப்படுது. நம்மளை பத்தி பேசுனதுக்கு அப்புறமா நம்ம ஏதாவது நம்ம திட்டோம் அப்படின்னா இதுக்கு மேல பதிலளிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு விஜய் தரப்பினரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேலும் வர செப்டம்பர் பதினேழாம் தேதி தவெக தலைவர் விஜய் அவர்கள் பெரியார் பிறந்தநாள் அன்று மக்கள் எல்லாரையும் சந்திக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதா தகவல் வந்திருக்கு. இந்த சுற்றுப்பயணம் ஈரோட்ல இருந்து தொடங்குது அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இந்த சுற்றுப்பயணத்தை விஜய் செஞ்சுட்டு வரும்போது அதனுடைய தாக்கம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.